திருத்தலம் 3 3, அதாவது தாமரையில் பண்ணுறது ஒன்று,
ம்.
மூலிகையில் பண்ணுற தர்ப்பணங்கள்லாம் தாறுமாறாக வேலை செய்யும்.
ம். ம்.
மருத்துவம் பூரா இதெல்லாம் பண்ணணும்.
ஓகே.
மருத்துவக்காரன், இந்த டாக்டர், தோலாந்துருத்தியெல்லாம் இருக்காங்க பாருங்க, அவங்களாம் இதில் தான் பண்ணணும். இப்படி வச்சுட்டோம், புரியுதுங்களா?
ம்.
இப்போ இந்த தர்ப்பணத்துக்கு நான் சொல்கிறது அப்படியே எடுத்துக்கோமா.
ம்.
தர்ப்பணத்துக்கு தேவையான இது கட்டைப்பில் என்று சொல்லுவார்கள். இந்த கட்டைப்பில்லு மூன்று மூன்றாக சேர்த்து கொள்ள வேண்டும். முதல் மூன்றை இவ்வாறு வைக்க வேண்டும். அடுத்த மூன்றை இப்படி வைக்க வேண்டும். மூன்றாவது மூணு இப்படி வைக்க வேண்டும். ஆக நேர்கோடாக மூன்று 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 எண்ணிக்கையிலே மூன்று வரிசையிலே தர்பை சட்டம் போடப்பட்டு விட்டது. இப்பொழுது குறுக்கு வாட்டத்திலே இப்படி மூன்று தர்பைகளை வைத்தோம். மறுபடியும் அதேபோல் மூன்று தர்பைகளை இங்கே வைத்தோம். அதேபோல் மூன்று தர்பைகளை இப்பொழுது இங்கே வைத்து விட்டோம். இதற்கு தர்ப்பை சட்டம் என்று பெயர். இதனுடைய சட்டத்தினுடைய விதி நம்ம இப்படி தான் போடணுங்கிறது என்ன சார் அர்த்தம் இருக்குன்னு கேட்குறீங்க. ஒரு மனிதன் பிறந்து வாழ்ந்து அவனுடைய காலம் முடியும் போது ஒவ்வொரு ராசியை கொண்டுதான் பிறப்பான், ஒரு நட்சத்திரத்தை கொண்டுதான் பிறப்பான். அஸ்வினி முதல் ரேவதி வரை 27 நட்சத்திரங்கள் உள்ளபடினாலே இது செய்யக்கூடாது. இருந்தாலும் எல்லோரும் தெரிந்து கொள்வதற்காக இப்பொழுது நான் செய்து காட்டுகிறேன். இதில் தான் உண்மை இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது இது சாதகமாக ஒரு தர்ப்பையை இங்கே விட்டுவிட்டேன். இப்பொழுது இரண்டாவது தர்ப்பையை இங்கே வைத்து விட்டேன். அது மூன்றாவது தர்ப்பையை இதோ இங்கே வைத்து விட்டேன். நான்காவது தர்ப்பையை இதோ இங்கே வைத்து விட்டேன். இப்பொழுது பாருங்கள், இப்பொழுது சற்றே உங்களுக்காக மாற்றி அமைக்க வேண்டும். மேஷ ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி, கடக ராசி, சிம்ம ராசி, கன்னியா ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி, தனுர் ராசி, மகர ராசி, கும்ப ராசி, மீன ராசி. ஆக 12 ராசி கட்சங்கள் மறைமுகமாக சூக்ஷ்மமாக உள்ளடங்கப்பட்டது. இதற்காக இததான் தர்ப்பண சட்ட விதி, இதுதான் முறை என்று மகான்கள் சித்தர்கள் விவரமாக சொல்லியுள்ளார். இதை போட்டுவிட்டோம். இப்பொழுது நம்மை நம்பி இருந்தவர்கள், நாம் வளர்த்த ஜீவராசிகள், நமது நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், சொந்தக்காரர்கள் யாராக இருந்தாலும் இறப்பிற்கு பின்பு அவர்களுக்கு நல்நிலை கொடுக்க வேண்டியது நமது கடமை. அதற்குத்தான் இதுக்கு பேர் கூர்ச்சம் இல்லை. இது பாருங்க, இதுக்கு பேர் புக்கணம். புக் என்கின்ற தேவதைகள், புக் என்ற பித்ரு தேவதைகள். இது போல 2 புக்கணம் இதில் வைத்தோம். இப்பொழுது 2 புக்கணங்களை வைத்தோம். இதுதான் தர்ப்பை சட்டத்துடைய ஆதாரம். இப்பொழுது இதில் 3 வைத்தோம். முதலில் இது அப்பா, அப்பாவுடைய அப்பா இருந்தால் அப்பாவுடைய அப்பா அவங்களுக்கு அவங்களுடைய பேரை சொல்லி, உதாரணமாக பாரத்வாஜ கோத்திரத்தில் பிறந்திருக்காரு, அவங்களுடைய சொந்த அப்பா இருக்கார், அவருடைய அவக்கு தாத்தா இல்லை, பாரத்வாஜ கோத்திரம். தாத்தா பேரை சொல்லி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி, தாத்தா பேர் சொல்லி ராமசாமின்னு வச்சுக்கோங்களேன். பாரத்வாஜ கோத்திரஸ்ய ராமசாமி சர்மானாம் வசுரூபான் அஸ்மது மம பிதாமகான். அப்பாவோட அப்பாவுக்கு பிதாமகான் பேர், பீஷ்மருக்கும் அதான் பிதாமகான் பேர். இப்படி பிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி 3 முறை அவருடைய பெயரை சொல்லி, ஸ்வதா என்கின்ற தேவதை பித்திருக்களுடைய மனைவி என்கின்ற பத்னி, ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி என்று எள்ளியும் தண்ணீரையும் கலந்து இப்படி விட வேண்டும். அது அப்புறம் சொல்லித்தரேன். இப்படி எல்லோருடைய பெயர்களை முன்பாக ஒரு பேப்பரிலே எழுதி வைத்துக்கொண்டு இந்த தாத்தா, கொள்ளு தாத்தா அவங்களுடைய அப்பா பேரை சொல்லி தர்ப்பணம் சொல்ல வேண்டும். அம்மா அதே கோத்திரத்தில் பிறந்த அம்மாவுக்கு இங்கே அப்பாவோட அம்மா, அதாவது பாட்டி, அப்பாவோட கொள்ளு பாட்டி, இவர்களுக்கு 3 முறை செய்ய வேண்டும். இது அப்பா அம்மா வர்க்கம். அம்மாவை பெற்ற தகப்பனார் தந்தையாருக்கு அம்மாவோட அம்மா மாதா மகான், அம்மாவுடைய அப்பா மாத்ரு பிதா மகான், அம்மாவுடைய தாத்தா மாத்ரு பிரபிதா மகான், அம்மாவோட அம்மா பேர் மாதாமிகி, அம்மாவுடைய பாட்டி பேர் மாத்ரு பிதாமகி, அம்மாவுடைய கொள்ளுப்பாட்டி பேர் மாத்ரு பிரபிதாமகி. இந்த பேரை சொல்லி 3 3 தரை எள்ளும் நீரையும் தண்ணீரும் கலத்து கட்டை விரல் ஆள்காட்டி விரல் என்று சொல்லப்படுகின்ற இப்படி சின்முத்திரை இட்டுக்கொண்டு இந்த 3 விரல்களை வைத்துக்கொண்டு இதன் வழியாக நீர்த்தாரையை விட வேண்டும். இதுதான் புத்திர்பாகம் என்று சொல்வார்கள். இதுதான் ஆயுள் ரேகையாக வர்ணிக்கப்படுகின்றது, தனரேகையாகவும் வர்ணிக்கப்படுகின்றது. யார் ஒருவன் சின்முத்திரையை போட்டுவிட்டானோ அவனிடம் எச்சரிக்கையாக இருப்பார்கள். ஆனால் இது வளர்பிறையிலே சின்முத்திரையும் தேய்பிறையிலே அர்த்த சின்முத்திரையாக மாறும். இது முத்திர விதானம் என்கின்ற யோக சாஸ்திரமானது வேறுபட்டிருக்கும். ஆனால் நாம் செய்ய வேண்டுகின்ற தர்ப்பணத்தை அநேகமாக இப்படி செய்கின்றார்கள். அந்த தர்ப்பணமாது அவர்களுக்கு சென்று அடையக்கூடாது, அடையாது, அடைய விடமாட்டார்கள். இப்படி விடும்போது பித்ருக்கள் மட்டும்தான் வாங்கி செல்வார்கள். அதனால் தர்ப்பணம் செய்யும் விதம் மிக மிக எளிது. ஒரு சிறிய பாத்திரத்திலே ஆண்கள் வெள்ளை எள்ளை வைத்துக்கொண்டு நல்ல நீரை கங்கா, யமுனா, கோதாவரி இல்லை என்றால் துளசி வில்வம் கலந்த நீரை சேர்த்து தர்ப்பணம் இடுவதும், இட்ட பிறகு பூணூல் போட்டவர்கள் பூணலை இடமாக, அதாவது பிராச்சீனாவீதம் என்று போட வேண்டும். பூணல் இல்லாதவர்கள் அப்படியே துண்டை இடுப்பில் கட்டிக்கொண்டு வேட்டியை கட்டிக்கொண்டு தெற்கு முகமாக அமர்ந்து கொண்டு தர்ப்பணத்தை செய்து முடிவிலே 12 முறை உங்களுடைய பித்திருக்களுடைய பெயரை சொல்லி 12 முறை வலம் வந்து தெற்கு நோக்கி 12 முறை விழுந்து வணங்கி நீங்கள் இந்த பித்திருக்களே எனக்கு இவ்வளவு நேரம் தர்ப்பணம் செய்வதற்கு எனக்கு நீங்கள் அனுகிரகம் செய்தீர்கள், எனக்கு உபயோகப்படுத்தினீர்கள், நீங்கள் உதவியாக இருந்தீர்கள், நீங்கள் உங்களுடைய இடத்திற்கு திரும்பி சென்று என்னையெல்லாம் ஆசீர்வதிப்பது போல் எனக்காக வாழ்ந்தவர்கள், நான் நேசித்தவர்கள், பழகியவர்களுக்காக இந்த தர்ப்பணத்தை எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று தெற்கு நோக்கி 12 முறை வணங்கி இந்த தர்ப்பணத்தை சிறிது எள்ளு போட்டு சமஸ்த பிதிருநாம் யதாசுகம் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி என்று சமஸ்கிருதத்திலும் சொல்லலாம். பித்திருக்களே சென்று வாருங்கள் என்று எள்ளை போட்டுவிட்டு லைட்டாக லைட்டாக ஷேக் பண்ணிவிடணும். எடுத்துவிட்டு தர்ப்பணம் பூர்த்தி ஆனவுடன் பசுக்களுக்கு வாழைப்பழம், அகத்திக்கீரை, மலை வாழைப்பழம், காக்கை குருவிகளுக்கு எண்ணெயில் செய்த பலகார பட்சணங்களை, அதுவும் குறிப்பாக அண்டங்காக்கை குருவி இவைகளுக்கு செய்து, எறும்புகளுக்கு ரவை சர்க்கரை போட்டு, இப்படி குறைந்தது 12 அதிதிகளுக்கு அன்னம் மட்டும். இதை நாங்கள் எந்த இடத்திலும் காசு பணம் கொடுப்பதை ஏற்றுக்கொள்வது இல்லை. சாப்பாடு அவரவர்கள் விருப்பப்படி அவர்களுக்கு பித்திருக்களுக்கு பிடித்த உணவான, உதாரணமாக தக்காளி சாதத்தின் மேலே, சர்க்கரை பொங்கல் மேலே, வெண்பொங்கல் மேலே, இட்லி சாம்பார் மேலே இருக்கும். இவைகளை வீட்டில் செய்தோ அல்லது நல்ல சுத்தமான இடத்தில் வாங்கியோ கோவில் வாசலில் அன்னதானம் கொடுப்பது அதீதமான பலன்களை கொடுக்கும். எப்படிப்பட்ட பித்ரு சாபங்களையும் நீக்கக்கூடிய பல கோடி முறை வழிகள் எத்தனையோ விதத்தில் தர்ப்பணங்கள் மாறுபட்டிருக்கும். இப்பொழுது நான் செய்து காட்டியது எருக்கு இலையிலே சூரியனுக்கு உள்ள சமித்து என்கின்ற பொருளான இந்த எருக்கில் செஞ்சனால சூரிய பகவானினுடைய சாட்சியாகத்தான் எல்லாம் நடைபெற வேண்டும். உலகில் அந்த காலத்திலே 6 சூரியன் இருந்தார். காலப்போக்கிலே அந்த சூரியனானவன் நம் கண்களுக்கு தெரியாமல் 5 மறைந்து ஒரே ஒரு சூரியன் தான் நமக்கு தெரிகின்றார். அதிலும் 6 சூரியனுடைய கதிரான 6 ரேஸ், 6 கதிர்கள் மட்டும்தான் பூமிக்கு வருகின்றது. அக்னி நட்சத்திரத்தின் பொழுது 2 கதிர்கள் சேர்ந்து அக்னி நட்சத்திரம் போது பூமிக்கு வருகின்றது. இதுதான் சத்தியமானது. இப்படி தர்ப்பணம் செய்தவர்களால் எந்த காரியத்தையும் எளிதாக வெற்றியுடன் சாதிக்க முடியும். நல்லதை செய்யும்போது பித்ருக்கள் ஓடி வந்து உதவி செய்வார்கள். தர்ப்பணம் செய்யாத இடத்தில் கை நினைப்பதும் பாவம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தினுடைய அருளாள அருணாச்சலா.